கூற்று காரணம் தொடர்பான ஒரு கேள்வி. 1931 மார்ச்சில் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் கராச்சியில் காங்கிரஸ் அமர்வு நடக்குது. அந்த அமர்வு ரொம்ப ரெண்டு முக்கியமான விஷயத்தை நடத்துது. ஒன்று, அடிப்படை உரிமை கடமை சம்மந்தமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ரெண்டாவது, சுதந்திரத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்தியாவோட பொருளாதார கொள்கையை அங்கே தீர்மானிச்சிட்டாங்க அந்த கராச்சி மாநாட்டிலே. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உரிமை சமூக பொருளாதார திட்டங்கள், அதாவது நம்மளோட உரிமை, இன்னொரு பக்கம் நம்மளுடைய பொருளாதார திட்டங்கள் ரெண்டையும் உறுதி செய்யணும் அப்படின்னா அரசியல் சுதந்திரத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ரெண்டும் ஒன்று தான். நமக்கு அரசியல் சுதந்திரம், நமக்கு உரிமை வேணும், நமக்கு ஓட்டளிக்கிறது எல்லா உரிமையும் வேணும். அதே சமயம் பொருளாதார திட்டத்துலையும் நம்ம என்ன செஞ்சுருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும். அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடியே அவங்க அரசியல் சுதந்திரத்தையும் பொருளாதார சுதந்திரத்தையும் தனியாக பிரித்து பார்க்கல. அப்போ அந்த கூற்றும் காரணமும் சரி, சரியான விளக்கம் அப்படிங்கிறதான் விடை ஆப்ஷன் பி. ஸோ புக்கில் கொடுத்துருக்காங்க 1931 அந்த நடந்த நிகழ்வையும் ஒரு சின்ன லைன் விட்டு திரும்ப அந்த காரணத்தையும் கொடுத்துருக்காங்க. புத்தகத்தில் 75வது பக்கம் இருக்குது. ஐந்தாவது பாடம் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படிங்கிறது 12ஆம் வகுப்பு வரலாறுல சிலபஸில் மூணாவது பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ்.